செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஹாப்பி நியூஸை தான் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழையானது தொடர்ந்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம் இருந்துச்சா செக் பண்ணி பார்த்துக்குங்க, ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது புயல் அலர்ட் காரணமாக 21 மாவட்டங்களில் மழை பொளந்து கட்டுகிறது தமிழகத்தில். அதுவும் குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா புயல் எதிரொலியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வரைக்கும் ஸ்டில் நோ கூட வந்து கனமழை பெஞ்சிட்ருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் வந்து மழை பொழிவானது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கோவை, நீலகிரி, திருப்பூர், கன்னியாகுமரி, மதுரை, தேனி, தென்காசி, தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, விருதுநகர் என 21 மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் தீவிர தொடர் மழையும், ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு லேசான மிதமான தொடர் மழையும் வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் உஷாராக இருங்கள். மின் நிறுத்தம் கூட இருக்கும், அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் கட் ஆகும், கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. மழை வந்து தீவிரமாக வரும். அண்ட் மேலும் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்குது. இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்துருக்க செல்லக்கூடிய ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதனால் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு என்பது தமிழகத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புயலானது கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கிட்டு வருது. இந்த புயல் சிஸ்டம் ரெயின் முடிஞ்சிச்சுன்னா அடுத்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு புயல் வந்து உருவாயிட்டு இருக்கு. ஸோ ஓகேங்களா? அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அண்ட் மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போகிற ரெயின் அப்டேட் எல்லா அப்டேட்டும் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்.